ஜெயா ஹாலில் இருக்காங்க. அப்போ ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, இங்கே பார்த்தியா, நீ வந்து ஒரே ஒரு ஜுவல்ஸ் போட்டிருந்தது ரொம்ப சூப்பராக இருந்தது, அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே மாதிரி டிசைன் நான் வாங்கலான்னு இருக்கேன், நீ அதே ஃபோட்டோவை இப்போ அனுப்பி விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. ஆ சரி, கொஞ்ச நேரத்தில் நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா ஃபோனை வைக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே பின்னாடி கேஸ் எரிஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. ஐயோ, அப்போ அன்னைக்கு நம்ம ஜுவல்ஸுக்கு ஃபோட்டோ எடுக்கும் போது நாம தான் கேஸ் ஆன் பண்ணிட்டோம் போல இருக்கே, நாம பண்ண தப்புக்கு பொண்ணுக்கு தண்டனை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே வராங்க. எல்லாரையுமே இங்கே வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. உஷா, மூர்த்தி, சந்திரசேகர் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. என்னம்மா பேசணும்னு சொல்லிட்டு எதுவுமே பேச மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. இல்லை பொன்னி எங்கே வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பொன்னியா அவள் வெளியே போயிருக்கா, வந்துட்டு தாம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்கிறாங்க. சரி பொன்னி வரட்டும், எல்லாருக்கிட்டையும் சேர்த்தே நான் சொல்லிடுறேன் நடந்த எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவா இருக்கும், அம்மா என்ன இப்படி இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்த முக்கியமானது சொல்லணும், அதுவும் பொன்னி வந்தால் தான் சொல்லணுன்றாங்க அப்படின்னு சண்முகம் யோசிச்சுட்டு இருக்காரு. சுற்றி எல்லாருமே பதட்டமாகவே இருக்கும், என்னதான் சொல்ல போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா பொன்னி வந்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்றாங்க. சரி போய் கூட்டிட்டு வா போ அப்படின்றாங்க. வாசல் வரைக்கும் போறாங்க. வா பொன்னி வா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்றாங்க. ஏன் என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, அம்மா வந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ முக்கியமாக உங்ககிட்ட பேசணுமா வா அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு போய் பவானி கூட்டிட்டு உள்ள வராங்க. பொன்னி உள்ள வந்த உடனே ஜெயா அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசல. கிட்ட வந்து நிக்கிறாங்க. அப்பயும் எதுவுமே பேசல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுத்தி எல்லாருமே பார்க்குறாங்க, என்னதான் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜெயா சொல்றாங்க, அன்னைக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணது நான் தான், தெரியாம நான் உன் மேல பழி போட்டுட்டேன், நான் செஞ்ச தப்பை நான் எனக்கே தெரியாது, அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ஜெயா சொல்றாங்க. ஐயோ இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உஷா, மூர்த்தி எல்லாருமே பார்க்குறாங்க. சக்தி, சந்திரசேகர் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க.